T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி மற்றும் அதன் ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பற்றியும் தொடர்ந்து எதிர்மறையான கருத்துக்களை இந்த திராவிட இயக்கத்தவர்கள் தான் முன் வச்சுட்டு வர்றாங்க. நாம் பல்வேறு கோணங்களில் இவற்றை ஆய்வு செய்தோம். எதற்காக இவங்களெல்லாம் வந்து எப்போ பார்த்தாலும் இந்த திராவிட இயக்கங்கள் மட்டுமே திரு சீமான் அவர்கள் மீது, நாம் தமிழர் கட்சி மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் இவர்கள் வந்து எதிர்மறையான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வர்றாங்க, என்னதான் விவகாரம் அப்படிங்கும்போது அவர்கள் வாய் வழியாகவே குறிப்பாக கடைசியாக அந்த பல ஆண்டுகள் திரு சீமான் அவர்களோடு இருந்த ஜெகதீச பாண்டியன் என்கிற அந்த முன்னாள் நிர்வாகி அவர் வெளியேறியதற்கு பிறகு ஒரு பெரிய அறிக்கை விட்டார். அதற்கு பிறகு இரண்டு நாட்களுக்கு முன்பாக பல காட்சி ஊடகங்களில் அவர் நேர்காணல் பேட்டி அளித்திருந்தார். அதிலிருந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை ஒரு வாக்கு மூலமாகவே இவர்கள் கொடுத்திருப்பதை நாம் காண முடிகிறது, கேட்க முடிகிறது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, குறிப்பாக திராவிட இயக்கங்கள் எப்பொழுதுமே நீங்கள் வந்து திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள், கட்சியைச் சேர்ந்தவர்கள், இந்த கருப்பு சட்டைக்காரர்கள் வந்து அவர்கள் யார் மீதாவது நீங்கள் எச்சில் துப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவர்கிட்ட போய் ஏன்பா இப்படிலாம் நீ எச்சில் துப்பலாமா, இதெல்லாம் தவறு தவறு தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? போடா பார்ப்பன பயலே, போடா பார்ப்பன சங்கி, போடா பாஜக பி டீம் அப்படின்னு திட்டுவாங்க. இது என்னடா உலகத்தில் நீங்கள் வந்து ஏன்பா ஒரு எச்சில் வந்து அடுத்தவங்க மேலே துப்புறியே, இது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படி சொல்லுவாங்க. அதே போல் அவர்கள் நீ வந்து இதெல்லாம் வந்து இப்படி தவறு பேசக்கூடாதுப்பா, நீ இந்த மாதிரி வந்து மேதகு தலைவரை பற்றி தவறாக பேசக்கூடாது, தமிழர்களை பற்றி தவறாக பேசக்கூடாது, தமிழ் தான் உலகின் மூத்த மொழி, தமிழர்கள் தான் மூத்த குடிமக்கள் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா போடா சங்கி பயலே, போடா பார்ப்பனிய கைக்கூலி, நீ பாஜக பி டீம் என்று இதே தான் சொல்லுவாங்க. இது ஈவே ராமசாமி காலத்திலிருந்து இந்த பெரியாரிய திராவிட இந்த கருப்பு சங்கிகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டெம்ப்ளேட். யாராவது ஏதாவது சொல்லிட்டுனா நீங்கள் வந்து உன்னை உன்னுடைய உன்னுடைய உண்மையான குறைகளை சுட்டி காட்டினாலும், உன்னுடைய அத்தனை திருட்டுத்தனங்களை சுட்டி காட்டினாலும், அது ஒரே ஒரு வந்து திருப்பி நீ வந்து அதுக்காக நீ பயப்பட வேண்டாம், நீ திருட்டுத்தனம் செய்து விட்டாய், குற்றம் செய்து விட்டாய் என்று குற்ற உணர்ச்சி கொண்டு விடாதே கருப்பு சட்டைக்காரரே அப்படின்னு பெரியாரிய திராவிடம் வந்து அவர் கற்றுக் கொடுத்து, உடனே நீ வந்து யார் உன் மீது வந்து உண்மையான உன்னுடைய குற்றச்சாட்டுகளை உன்னுடைய குறைகளை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்களை பார்ப்பன கைக்கூலி, சங்கி, பாஜக பி டீம் என்று சொல்லிட்டீங்கன்னா அவன் ஓடிடுவான். இதுதான் கடந்த காலங்களில் வந்து அறுபது எழுபது ஆண்டு காலமாக இவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு மந்திரம். இது வந்து திராவிட மந்திரம். ஸோ இதுதான் இவர்கள் இதுனா இதுக்கு பயந்தே பல பேர் வந்து அந்த பக்கம் போய் குறையே சொல்லாமல் இருந்திருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் தாண்டி கியாப்ப விஸ்வநாதம் ஆகட்டும், மறைமலை அடிகளாகட்டும், பல பேர் வச்சு வெளுவெளுன்னு வெளுத்திருக்காங்க. ம.பொ. சிவஞானம் போன்றவர்களை வெளுத்திருக்காங்க, ஜீவா அவர்கள் வெளுத்திருக்காங்க, அண்ணல் தங்கம் அவர்கள் வெளுத்திருக்கிறாங்க, கியாப்ப விஸ்வநாதம் அவர்கள் வெளுத்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து அதே போல் வந்து திருவிக்கா அவர்கள் வெளுத்து விட்டுருக்காங்க. பல பேர் தமிழ் தலைவர்களெல்லாம் அவ்வப்பொழுது அவர் வெளுத்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரம் இந்த ஈவே ராமசாமி பெரியார் அவர் அவரை தொடர்ந்து அப்படியே வந்து அண்ணா, அண்ணாவை தொடர்ந்து கலைஞர் கருணாநிதி, அதுக்கு பிறகு மு க ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து இன்பநிதி என்று இந்த இவர்களெல்லாம் அரசியல் ஆதிக்கத்தில் இருந்ததினாலும் இந்த அரசியல் ஆதிக்கத்தோடு அரசியல் மேலாதிக்கத்தோடு மேலதிகாரத்தோடு தொடர்புடையதாக பெரியார் திடல் இருந்த காரணத்தினாலும் பெரியார் திடல் என்ன செஞ்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக கி வீரமணி ஐயா அவர்கள் தலைமையில் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களையெல்லாம் அங்கிருந்து வரக்கூடிய மாணவ மாணவிகள் அதிகமாக வருவாங்க இல்லைங்களா, பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வருவாங்க சென்னையை நோக்கி. அப்போ இவர்கள் வைத்திருக்கக்கூடிய பல பயிற்சி கூடங்கள் அங்கே இருக்குது. எடுத்துக்காட்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவதற்கான பயிற்சி கூடம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிற்சி கூடங்கள், இது மாதிரிலாம் நீங்கள் பெரியார் திடலுக்குள்ளே அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல் இந்த பெரியார் இயக்கங்களை நோக்கி வரும்பொழுது நீங்கள் வழ வழக்கமாக சொல்லுவாங்களே ஒடுக்கப்பட்ட மக்களை பார்த்து, உங்களையெல்லாம் இப்போ வந்து பாப்பா நீங்கள் வந்து தே மகன்கள் தே மகள்கள் அப்படின்னு சொல்கிறான், அதனால் நீ வந்து அங்கே போகாத இங்கே வந்துரு அப்படின்னு சொன்னோன்னா என்ன பண்ணுவாங்க, வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு திடல் இருக்குது அப்படின்னு அப்படியே அங்கே போகிறது. இப்படி அவர்கள் வந்து வர வர அவர்கள் எல்லாம் ஒவ்வொரு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிடத்தினுடைய பொய்யை கூறி கூறி, எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழக்கறிஞர் இருப்பாங்க, அவர்களை அழைத்து ஒரு மேடையில் பேச வச்சு இவர்களெல்லாம் வந்து இந்த மாணவ மாணவிகள் கிராமப்புறங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் எல்லாம் வைத்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதற்கேற்றாற் போல திராவிட பள்ளிக்கூடம் என்ற ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பித்து சுபவீரபாண்டியன் போன்றவர்களெல்லாம் இப்படி மந்திரம் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். என்ன மந்திரம்? திராவிட மந்திரம். நீங்கள் பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கள் வந்து கிராமத்திலேருந்து வந்திருக்க முடியாது, பெரியார் மட்டும் இல்லைன்னா நீங்கள் இவ்வாறு கருப்பு சட்டையை அமர்ந்து கொண்டு பெரியார் திடலில் அமர்ந்திருக்க முடியாது என்று கிராமப்புறங்களிலிருந்து வரக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சொல்லும் பொழுது உங்களெல்லாம் பார்ப்பான் வந்து உங்களை வல்ல தே மகன்கள்னு சொல்லிட்டான், தே மகன்கள்னு சொல்லிட்டான் என்று இவ்வாறு இவர்கள் வந்து தொடர்ந்து பரப்புரைகள் செய்து அது வந்து ஒரு காலகட்டத்தில் எல்லா அமைப்புகளிலும் எல்லா அரசாங்க இடங்களிலும் பிராமணிய மேலாதிக்கம் இருந்தது. அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. அதை எதிர்த்து தான் காலம் காலமாக நீங்கள் வந்து தொடர்ந்து தமிழர்கள் போராடி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த விஜயநகர பேரரசு ஆட்சி அதிகாரம் வந்ததற்கு பிறகு குறிப்பாக நீதி கட்சி போன்றவரெல்லாம் இந்த பிராமண அதே போல் வைதீக அதே போல் வைணவ வட வேத ஆரியம் என்று சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வைணவம் இருக்கும். இந்த வைணவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் பெரும்பாலும் தெலுங்கர்களாக இருப்பாங்க. அவர்கள் வந்து பிராமணர்களோடு நெருங்கிய உறவில் இருப்பாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கத்தோடு நெருங்கிய உறவில் இருப்பாங்க. இந்த பிராமணர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரனுக்கே வந்து பல விதமான ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடியதாக இந்த உயர்தட்டில் இருந்தவங்க பூரா நீங்கள் இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அவர்களோடு நெருங்கி அந்த நிலைக்கு உயர்ந்து அவர்களோடு உறவாடி கொண்டிருந்த இந்த வடவேத பிராமணியம் என்று சொல்லக்கூடிய பெரும்பான்மையும் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ பிராமணர்கள். இன்னும் சொல்ல இன்னும் கூட சொல்லப்போனால் பெங்களூர் குணா ஐயா தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க, மனுஸ்மிருதி என்னவோ வந்து வடக்க இமயமலைக்கு பக்கத்தில் எழுதப்பட்டதாக நினச்சிட்டு இருக்கிறோம், கிடையாது. அது முழுக்க முழுக்க கர்நாடகா, ஆந்திரா இந்த பகுதிகளில் தான் மனுஸ்மிருதி என்கிற இந்த சனாதனத்தை வேறறுப்போம் என்று சொல்லக்கூடிய இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிக்காரர்கள் சொல்லியிருக்காங்களா, அந்த மனுஸ்மிருதி என்பதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிராமணர்கள், வடவேத பிராமணர்களால், கன்னடம் தெலுங்கு தெரிந்த பிராமணர்கள், அந்த கால அந்த அந்த பெல்ட்டில் இருக்கக்கூடிய பிராமணர்களால் தான் அது இயற்றப்பட்டிருக்கிறது என்றே சொல்லியிருக்காங்க. ஆக சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சதிச்செயல்கள் பூரா, இந்த பிராமணிய சதிச்செயல்கள் பூரா இங்கே தான் நடந்திருக்கும். அவர்களோடு உறவில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களாகும். அதற்கு பிறகு இந்த பிராமண மேலாதிக்கத்தை ஒழிப்பதற்காகத்தான் திராவிட இயக்கம் வந்ததாக, பிராமணர்கள் அல்லாத மக்களுக்கான ஒரு அமைப்பாகத்தான் நீதி கட்சி இருந்ததாக நமக்கு சொல்லப்பட்டாலும் கூட அதில் தெலுங்கர்களில் தான் அதிகமாக அவர்கள் கோலோச்சி கொண்டிருந்தார்கள், கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்னால் உடனே வந்து நம்ம ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் சொல்வதாக கூட இவர்கள் பொய் பரப்புவார்கள். மறைமலை அடிகள் இறுதிக்காலம் வரையிலும் ஈவே ராமசாமியோடு நட்பில் இருந்த மறைமலை அடிகள் ஒரு கட்டத்தில் சைவ இலக்கியங்களை பற்றியெல்லாம் ஈவே ராமசாமி அவதூறு பரப்ப முனைகின்ற போது அப்பொழுதுதான் இறங்கி களமாடுகிறார் மறைமலை அடிகள். தெள்ளத் தெளிவாக சொல்கிறார்கள், சைவத்தை அழிப்பதற்காக வைணவம் இங்கே வந்து சதி செய்கிறது, அந்த வைணவத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் தெலுங்கர்களாக இருக்கிறார்கள் என்று வெளிப்படையாக எழுதினார் மறைமலை அடிகள். ஆக அப்பொழுதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் வைணவத்திற்குள் பு புகுந்து கொண்டு தெலுங்கர்களும் அதே போல் தெலுங்கு பிராமணர்களும் அதே போல் கன்னட பிராமணர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து வைணவத்தை தங்களுடையதாக ஆக்கிக்கொண்டு சைவத்தை அழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போதுதான் மறைமலை அடிகளெல்லாம் சைவத்தின் உடன் நின்று, சைவத்தின் சார்பாக நின்று ஈவே ராமசாமியினுடைய சதித்திட்டங்களை முறியடித்திருக்கிறார்கள். அப்பொழுது மாபெரும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புக்கும் பெரிய வாக்குவாதங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன. அதன் பிறகுதான் ஈவே ராமசாமி சைவத்தை தொடுவதை நிறுத்தி கொண்டு நிறுத்தி கொண்டு கொஞ்சம் அடக்கி வாசித்தார். அவர் என்ன பண்ணுவார்னா, எங்கெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களை மட்டும் போட்டு அடி அடி அடிப்பார், பலமானவர்கிட்ட மோத மாட்டார். அன்றிலிருந்து இன்று வரை இந்த திராவிட இயக்கங்கள் கட்சிகளுடைய அடிப்படையே இதுதான், அவருடைய பலமே இப்படித்தான் இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். ஆக இப்படிப்பட்ட நிலையில இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இப்பொழுது வந்து நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் என்று சொன்னவுடன் இவர்கள் இப்படி கதறுகிறார்கள், துடிக்கிறார்கள்? பெ. மணியரசன் தமிழ் தேசியம் என்று சொன்னதுக்கு பிறகு ஏன் இப்படி கதறுகிறார்கள், துடிக்கிறார்கள் என்று நாம் ஆய்ந்து பார்த்த பொழுது இப்பொழுது ஜெகதீச பாண்டியன் அவர்களே கொடுத்த ஒரு வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தா அவர் என்ன சொல்றார் ஜெகதீச பாண்டியன், ஏங்க இது நாள் வரைக்கும் பெரியார், அம்பேத்கர், அதே போல் வந்து திராவிடம், அப்புறம் மார்க்சியம் இதெல்லாம் கலந்தது தாங்க நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தோம். இப்படிப்பட்ட தமிழ் தேசியத்தை வந்து சீமான் எடுக்கிறாருன்னு தானே நாங்கள் அத்தனை ஆண்டு காலம் அவர் கூட இருந்தோம். இப்பொழுது அவர் வந்து பெரியாரையே வந்து தூக்கி வீசுறாரு. அப்போ நீங்கள் இது வந்து இப்போ இடதுசாரி தமிழ் தேசியத்தை விட்டு விலகி விலகி வலதுசாரியை நோக்கி போகிறார் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த ஒட்டுமொத்த திராவிட இயக்கங்கள், இந்த திராவிட கட்சிகள், இந்த திராவிட ஆதரவாளர்கள், இந்த திராவிட எட்டாவது அறிவுக்கு சொந்தக்காரர்களுடைய கொண்டை வந்து வெளியே தெரிய ஆரம்பித்தது. அவர்கள் மண்டை மேலே இருக்க கொண்டையை மறைக்க தவறிவிட்டார்கள் அப்படிங்கிறதா உண்மை. என்ன காரணம்னா, தமிழ் தேசியத்திற்கு ஏது இடதுசாரி வலதுசாரி? இப்போ இந்த இடதுசாரி வலதுசாரிங்கிற அந்த சொல் எதற்காக வந்தது? நீங்கள் இடதுசாரி வலதுசாரி என்பது நீங்கள் ஐரோப்பிய நாட்டில் அங்கே குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் இரு அதை ஆட்சி செய்தவர்கள் இரண்டு பிரிவாக பிரிகிறாங்க. அதாவது தொழிலாளர்களுக்கு ஆதரவாக வரக்கூடியவர்கள் எல்லாம் இடது பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முதலாளித்துவத்திற்கு ஆதரவு கொடுக்கக்கூடியவர்கள் வலது பக்கம் வாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களெல்லாம் வலதுசாரி, இவர்களெல்லாம் இடதுசாரி. இவ்வளவுதாங்க. இது ஒட்டு மொத்தமாக பெரிய உலகத்திற்கு தெரியாத ஒரு ரகசியமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. முதலாளித்துவம் வலதுசாரி, தொழிலாளித்துவம் இடதுசாரி, அவ்வளோதான். இதை வைத்து கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக இந்த பித்தளை மாத்தி வேலைன்னு சொல்லுவாங்க, வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டி யாருக்குமே புரியாத உலகத்திலேயே இல்லாத ஒரு பெரிய வந்து தத்துவம் போல சொல்லி கொண்டிருப்பார்கள். இந்த இடதுசாரி தொழிலாளி தொழிலாளித்துவ தத்துவமும் அது வந்து கார்ல் மார்க்ஸ் போன்றவர்கள் காலத்தில் தான் அது உருவாக்கப்பட்டு பெரிய ஒரு ஐடியாலஜியாக உருவாக்கப்பட்டது. வலதுசாரி தத்துவம் அப்படின்னா எப்போ எப்போ தொழிலாளர்கள் தங்களுக்கான உரிமைகளை அவர்கள் தேடிக்கொண்டு முதலாளித்துவத்தை எதிர்க்க தொடங்கினார்களோ இயல்பாகவே வலதுசாரி வந்துடுச்சு. இப்போது பாரதிய ஜனதா கட்சி அதே போல் பார்ப்பனர்கள் பிராமணர்கள் என்று இவர்கள் சொல்லக்கூடிய இந்த நான்கு வ வர்ணசாதி ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கக்கூடியவர்களைத்தான் இவர்கள் வலதுசாரின்றாங்க. அப்போ இடதுசாரிகள்லாம் யாருன்னு பார்த்தா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள். அப்புறம் ஈவே ராமசாமி வந்து கூட சேர்ந்துக்கிறார். ஆனால் ஈவே ராமசாமி அவர் இடதுசாரி அல்ல அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக உறுதியாக நாம் சொல்ல முடியும். என்ன காரணம்னா, இதற்கு சாட்சியாக உலகத்தின் மிகச்சிறந்த கம்யூனிச தலைவர்களில் ஒருவரான ப ஜீவானந்தம் ஐயா, ஜீவா என்கிற ப ஜீவானந்தம் ஐயா, ஈவே ராமசாமியினுடைய இந்த சுயமரியாதை இயக்கம் என்பது அது இடதுசாரி தத்துவத்தை பின்பற்றவில்லை. அது முழுக்க முழுக்க ஒரு முதலாளித்துவ தத்துவத்தை பின்பற்றியது, பண மூட்டைகளினுடைய ஒரு இயக்கம்னே சொல்லி தனி நூலே எழுதிட்டார். எனவே ஈவே ராமசாமி அவர்களை இடதுசாரி என்றவர்கள் சொன்னாங்கன்னா இது இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாது, உண்மை, சரிங்களா? அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி பிராமணர்கள் அல்லாதவர்கள் நலனுக்காகத்தான் பாடுபட்டார் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ரெண்டாவது இட்லி ரெண்டாவது சட்னி, அதுவும் நம்பாது. என்ன காரணம்னா, அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் எதிர்ப்பதை போல நின்று கொண்டு பிராமணர்களோடு தான் அவர் பயணம் சென்றிருக்கிறார். பிராமணர்களிடமே நன்கொடை வசூலித்திருக்கிறார். கன்னட பிராமணரான ராஜாஜியுடனே இறுதி வரை அவர் அவருடைய பூணூலை வந்து கெட்டியாக பிடித்து கொண்டே வாழ்க்கையில் பயணித்தவர் தான் ஈவே ராமசாமி அவர்கள். எனவே அதுலேயும் வந்து அடிபட்டு போயிருது. இடதுசாரியும் இல்லை, பிராமண எதிர்ப்பாளரும் அல்ல. சரி, சுயமரியாதைக்காரரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே அவர் சுயமரியாதைக்காரர் இல்லை என்று தெள்ள தெளிவாக ஜீவா அவர்கள் வாக்கு மூலமே கொடுத்திருக்காங்க. எனவே அவர் தான் தோன்றித்தனமாக தன் மனதிற்கு ஏற்றார் போலெல்லாம் செய்திருக்கிறார். அவரை வந்து ஒரு தலைவராக அறிஞர் அண்ணா அவர் வந்து ஈவே ராமசாமியை பழிவாங்குவதற்காக தான் அவர் வேலை செஞ்சார். அதை பற்றி நாம் ஏற்கனவே காணொலி கொடுத்திருக்கோம், மீண்டும் தேவைப்பட்டால் விளக்கம் சொல்லலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து திமுகவிற்கு தலைவராக்குகிறார் யார்? அறிஞர் அண்ணா. அப்புறம் கலைஞர் கருணாநிதி வந்ததுக்கு பிறகு அந்த தலைவர் பதவி டமால் வந்து தூக்கி வீசிட்டு தலைவர் பொறுப்புக்கு பதவிக்கு கலைஞர் அவர்கள் அமர்ந்து கொள்கிறார்கள். அதோடு ஈவே ராமசாமியினுடைய சரித்திரம் திமுகவிலிருந்து அகற்றப்பட்டு விட்டது. ஆனாலும் கூட இந்த பெரியார் திடல் சொன்னோம் பார்த்தீங்களா, இவர்கள் இப்படி பல மாணவ மாணவிகளை இளைஞர்களை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரிய பிம்பத்தை ஈவே ராமசாமி என்கிற ஒரு சோப்பு, சின்ன சோப்பு நுரையை பெருசாக வந்து ஊதி அதையே அவர்களுக்கு காண்பித்து காண்பித்து அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை மறைமுகமாக உருவாக்குறது. எப்படின்னா, ஒன்று வேலை வாய்ப்பு, இன்னொன்று தங்களுடைய இந்த திராவிட பிம்பத்தை மக்களிடம் கொண்டு போய் திணிப்பது. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் பொய் பேசுவதற்கென்று ஒரு அமைச்சகம் இருந்ததோ, கெப்பல்ஸ் அவங்க பேர், இப்போ கோயபெல்ஸ்ன்னு தமிழில் உச்சரிப்பாங்க, ஆனால் கெப்பல்ஸ் பொய் பேசுவதற்கென்று ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி அதற்கு ஒரு அமைச்சரையே தனியாக வச்சுருந்தாங்க. அதுபோல தான் நீங்கள் பெரியார் திடல் அவர்கள் இந்த பொய்யான பிம்பத்தை வந்து மக்களிடம் கொண்டு சேர்த்துவதற்காகவே அது ஒட்டுமொத்தமான ஒரு கெப்பல்ஸ் ஆஃபீஸ், கோயபல்ஸ் ஆஃபீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரியார் திடல். அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இளைஞர் இளைஞர்களை வந்து தொடர்ந்து வந்து இது போல பொய் பொய் பிம்பத்தை அவர்கள் மூளைச்சலவை செய்து, பெரியார் மட்டும் இல்லைன்னா, திராவிடம் மட்டும் இல்லைன்னா, சோறு திங்க முடியாது, ரோட்டில் நடக்க முடியாது, தண்ணி எடுக்க முடியாது என்று யார் யாரோ வந்து அதற்கான தடைகளை நீக்கினாங்க. இந்த குறிப்பாக நீதி கட்சிக்கும் பெரியாருடைய சாதனைகளுக்கும் தொடர்பு கிடையாது. பெரியாருடைய சாதனைகள் என்று சொல்லக்கூடிய சோதனைகளுக்கும் திமுகவிற்கும் தொடர்பே கிடையாது. இது நிறைய வந்து தொடர்பற்றவை. ஆனால் எல்லாமே திராவிட இயக்கங்கள் தான் அப்படின்னு உருட்டுவாங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொய் பேசுவதற்கென்றே இந்த புதுசாக வந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று உருவாக்கி வெளியில் விட்டுருக்காங்க எங்கள் பெரியார் திடலில். அது வந்து பார்த்திங்கன்னா அது எங்கே போனாலும் அப்படியே தான் பேசும். இப்போ எங்களுக்கு சாலையில் நடக்க முடியாதவர்கள் எல்லாம் நீதி கட்சி வந்து நடக்க வைத்தது, அந்த நீதி கட்சியே வந்து திராவிட இயக்கம் தான் அப்படின்னு அந்த ப்ராடக்ட் வந்து பொய் பொய்யா பேசும். அது ச டாஸ்மாக் எண்ணிக்கையே கடை எண்ணிக்கையே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கும். இது போன்ற ஒரு நான் ஏன் ப்ராடக்ட்னு சொல்கிறேன் அப்படின்னா, இவர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எந்திரம் போல தான் உருவாக்கப்பட்டிருக்காங்க. சுய அறிவுடையவர்களாகவோ அவர்கள் வந்து பகுத்தறிவுடையவர்களாக இல்லாதனால அந்த ப்ராடக்ட்னு சொல்கிறோம். மற்றபடி தனிப்பட்ட முறையில் அவர்கள் என்ன ஆகுன்னா வயதாக வயதாக நிறைய வாசிப்பு பழக்கம் வரும்போது அவர்கள் மனிதர்களாக மாறிவிடுவார்கள். அப்போ மனிதர்களாக மாறும் வரையிலும் அது ப்ராடக்ட் தான் நம்ம சொல்லணும். ஸோ இப்படிப்பட்டவர்களை வைத்தே மூளைச்சலவை செய்து இவர்களெல்லாம் சமூகத்தில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் உடனே வந்து மீடியாவில் பேசுவதற்கு இடம் கிடைச்சுன்னா ஆட்சி அதிகாரம் இருக்குது. ஆட்சி அதிகாரம் எல்லா பத்திரிகை ஊடகங்களையும் விலைக்கு வாங்கி வச்சிருக்கு. இப்போ பெரியாரிலிருந்து இந்த மாதிரி மூளைச்சலவை செய்து பொய்ப்பரப்புரைகளை மேற்கொள்ளக்கூடியவர்களெல்லாம் மிக முக்கியமான மீடியாவில் போய் நெறியாளராக, எடுத்துக்காட்டாக தோசை மதிமாறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் போய் உட்காந்து நெறி நெறியாளராக இருக்கார். இந்த மதிவதனிங்கிற அந்த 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 பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா அது போய் ஒரு சேனலை உடனே பேசுது.
உடன் எல்லா சேனலையும் உட்கார உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியார் திடலை சேர்ந்தவர்கள், இந்த வழக்கறிஞர் ஒரு அம்மா இருக்காங்க இல்லைங்களா, இது மாதிரி நிறைய பேர்த்த, அதே போல் சுப. வீரபாண்டியன், இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரியார் திடலில் உருவாக்கப்பட்ட ஒரு இந்த வந்து ஒரு ப்ராடக்ட் தான், ஒரு உற்பத்தி பொருள் தான். இவர்கள்லாம் ஊடகத்தில் உடனே அவர்களுக்கு வந்து பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏனென்றால் ஊடக தலைமையிலும் ஊடக மிக முக்கியமான இடங்களில் ஏற்கனவே இங்கே பெரியார் திடலில் உருவாக்கப்பட்டவர்கள் தான் அங்கே அமர வச்சிருக்காங்க. ஆக ஊடக பத்திரிகை ஊடகங்கள் முழுவதும் பெரியார் திடலினுடைய பொருட்களாக அவர்கள் உற்பத்தி செய்த அந்த மனிதர்களாகத்தான் அங்கே அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் இந்த ஊதி பெருக்கும் இந்த பிம்பத்தை எல்லா இடத்திலும் கட்டமைப்பாங்க. இங்கிருந்து அனுப்பக்கூடிய எல்லாருமே நீங்கள் வந்து அங்கே மிக முக்கியமான இடம் வாதங்களிலும் நேர்காணல்களிலும் அதே போல் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அவர்களுக்கு உடனடியாக வாய்ப்பு கிடைச்சிரும். இப்படி ஒட்டுமொத்தமாக இவர்கள் வந்து பத்திரிகை ஊடக உலகத்தை வைத்து இவர்கள் கட்டமைத்தது தான் இந்த பொய்ப்பிம்பம் தான். இந்த பெரியார் என்பவர் இடதுசாரி தன்மை கொண்டவர் என்கிற பொய்ப்பிம்பம் பொய் இல்லை. அதே போல் அவர் முழுக்க முழுக்க பிராமண எதிர்ப்பாளராக இருந்தார், பொய் இல்லவே இல்லை. இதெல்லாம் நீங்கள் வரலாற்று ரீதியாக உடைக்கப்பட வேண்டிய பொய்ப்பிம்பங்கள். ஆனால் இதெல்லாம் இவர் தான் செஞ்சார். நீதி கட்சியினுடைய பெருமைகளையும் ராமசாமி மேலே போட்டுருவாங்க, பிரிட்டிஷ்காரர் செய்த சாதனைகளையும் ராமசாமி மேலே போட்டுருவாங்க. அதே போல் வந்து இடதுசாரிகள் செய்த சாதனைகளையும் ராமசாமி மேலே போடு, எல்லாமே ராமசாமி மேலே திணிக்கப்பட்டு அவரே இருந்தாருன்னா ஏன்டா இவ்வளோ பொய் பேசுகிறீங்க, என்னை விட்டு தொலைங்கடான்ட்டு அவர் ஓடி இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட பொய் பிம்பத்தை வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, தமிழ் தேசியமும் இதுதான், தமிழ் தேசியம் என்பதும் இந்த திராவிடத்தினுடைய ஒரு அங்கம்தான், இடதுசாரி தமிழ் தேசியம்தான் சீமான் இதுவரையிலும் பேசி வந்தார். இப்பொழுது ஈவே ராமசாமியினுடைய அந்த பொய்ப்பிம்பத்தை அவர் அடித்து உடைத்தவுடன் ஐயோ இடதுசாரி தமிழ் தேசியத்தை விட்டு வெளியில போறாரு, அதனால நாங்கெல்லாம் விலகி போறோம்னு ஓடுறாங்க. தமிழ் தேசியத்திற்கு இடதுசாரி வலதுசாரி என்ற வேறுபாடே கிடையாது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இது. இதில் வந்து இடதுசாரினா தொழிலாளர் ஆதரவு, வலதுசாரினா முதலாளி ஆதரவு. தமிழ் தேசியத்தில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, இதுதான் தமிழ் தேசியம். ஆக இதில் வந்து இடதுசாரி என்கிற மிக குறுகலான ஒரு சிறிய அமைப்பையும் வலதுசாரி என்கிற மிக குறுகலான அமைப்பையும் இதில் கொண்டு திணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக இவர்களெல்லாம் இத்தனை ஆண்டு காலம் திரு சேமா சீமான் அவர்களோடு பயணித்த போது சீமான் அன்று வந்து அன்று அவருக்கு கிடைத்த மேடைகள் பெரியாரிய மேடைகளாகவும் டைஃபி மேடைகளாகவும் அதே போல் மாக்கா ஏக்கா மேடைகளாகவும் இருந்தனால பேசினார். ஆனால் தலை மேதகு தலைவரை பார்த்து விட்டு வந்ததுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையினுடைய எல்லா பார்வைகளுமே மாறிவிட்டது. இங்கே இவர்கள் திராவிடம் என்கிற பெயரில் தான் எல்லாம் எழுத திராவிடம், அதை வந்து பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய என்ற மூன்றையும் வைத்துக்கொண்டு இடையில வந்து மேதகு தலைவரையும் இணைத்துக் கொண்டு இவர்கள் உருட்டிக்கொண்டே இருந்தது. இந்த இடதுசாரி என்கிற எல்லாவற்றையும் கல கலந்து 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 ஒரு கலப்பட மருந்தாக கொடுத்து கொடுத்து மயக்கத்தில் நிறுத்தி இதற்கெல்லாம் தலைவர் வந்து ஈ வே ராமசாமி தான் என்பதாக அவர்கள் நிலைநிறுத்தியிருந்த இந்த பிம்பம் உடைந்த காரணத்தினால்தான் ஐயையோ இடதுசாரியிலிருந்து வெளியே போயிட்டார் சீமான், வலதுசாரிக்கு போயிட்டார்னு சொல்கிறாங்க. இடதுசாரியிலேருந்து வெளியில் ஒருத்தன் போனான்னா அவன் வலதுசாரிக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. இடதுசாரி வலதுசாரிக்கு நடுவில் தமிழ் தேசியம் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் நடுவில் தமிழ் தேசியம் என்ற மிகப்பெரிய ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான கற்பனை இல்லாத, யாராலும் உருவாக்கப்படாத தமிழ் என்கிற மொழி, தமிழர் என்கிற இனம், தமிழ் தேசியம் என்கிற அரசியல், தமிழ்நாடு என்கிற நிலப்பரப்பு, இந்த நான்குமே இருக்குது. இதுக்கு வலதுசாரியும் கிடையாது, இடதுசாரியும் கிடையாது. அவையெல்லாம் இந்த தமிழ் தேசியத்திற்குள்ளே மிக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் அடித்தட்டில் இருக்கக்கூடிய அடிப்படையான தொழிலாளர் முதலாளித்துவ இந்த சமநிலைத்தன்மை. எனவே இப்படி இருக்கும் பொழுது இந்த இடதுசாரி வலதுசாரி என்பதெல்லாம் தமிழ் தேசியத்தோடு நீங்கள் ஒப்பிடவே முடியாது. தமிழ் தேசியம் தெள்ளத் தெளிவாக நமக்கு பல வரையறைகளை பல்லாண்டு காலம், பல ஆயிரக்கணக்கான ஆண்டு காலம் நாம் எப்படி வாழ்வது, வாழ்வியலை பற்றியும், ஒரு அரச அரசன் ஆள்வதை பற்றியும், நமக்கு கல்வியை பற்றியும், நமக்கு தொழில் பற்றியும், அது நம்மளுடைய உணவு முறைகளை பற்றியும், அனைத்தை பற்றியும் நமக்கு வரையறை வகுத்து வைத்திருக்கிறது தமிழ் தேசியம். அதெல்லாம் நீங்கள் வந்து இதிலிருந்து எதையாவது பிச்சு பிச்சு எடுத்துக்கொண்டு போனது தான் இடதுசாரி வலதுசாரியாக இருக்கே தவிர, இடதுசாரி வலதுசாரியை பார்த்து தான் தமிழ் தேசியம் அரசியலும் அதே போல் மெய்யியலும் அதே போல் அறிவும் பேரறிவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. எனவே இன்று இவர்கள் துடிப்பதெல்லாம் இடதுசாரியை விட்டு விலகினாலே அவர்கள் வலதுசாரி தான் போகிறார்கள் என்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். வலதுசாரி என்கிற அடிப்படை சொல்கிறாங்க. வலதுசாரி அப்படிங்கிறது இவங்க யாரை சொல்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியை சொல்கிறாங்க. என்ன காரணம்? அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மதத்தை முன்னிலைப்படுத்துகிறார்கள், சாதியை சாதி கட்டுமானத்தை அடிப்படையாக கொண்டு மதம் என்கிற கோட்டையை கட்டியிருக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை என்ன? சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லிட்டாங்க. அப்போ வலதுசாரி இங்கிருந்து வேலையே இல்லை. இடதுசாரி கொள்கையா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லியாச்சு, வந்துருச்சா? அதே போல் இங்கே தொழிலை பொறுத்த வரைக்கும் யார் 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 என்ன திறன் கொண்டவர்களோ அந்த தொழிலை அவர்கள் செய்து கொள்ளலாம். அவர்களுக்கு திறனுக்கும் தகுதிக்கும் விருப்பத்திற்கு ஏற்பட்டதை செய்து செய்து கொள்ளலாம். அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, இதுதான் தமிழ் தேசியம். இப்படி இருக்கும்போது இந்த இடதுசாரி வலதுசாரி என்றால் குழப்பி கொண்டிருந்தவர்கள் திரு சீமானோடு இருந்தவர்கள். திரு சீமானை எப்படியாவது இந்த இடதுசாரிக்குள்ளேயே வைத்திருக்க வேண்டும், பெரியாரிய மார்க்சிய அம்பேத்கரிய என்று இவர்கள் உருட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலப்படமான ஒரு கலப்படமான நேர்மையற்ற ஒரு இந்த செயற்கை பிம்பத்துக்குள்ளேயே நிறுத்தி கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் தமிழ் தேசியம் அப்படிலாம் விடாது. தமிழ் தேசிய அறிவு மேலோங்க மேலோங்க இது போன்ற குறுகலான ஆழமற்ற இது போன்ற ஒட்டு வேலைகள் எல்லாம் பிரிய தொடங்கிவிடும். அப்படி பிரிந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தேவையற்ற ஆணிகள் தான் சீமானை பற்றி இப்பொழுது அவர் இடதுசாரியிலிருந்து வலதுசாரி சென்று விட்டார் என்றும் வலதுசாரியிலிருந்து இடதுசாரியை தவிர்த்து விட்டார் என்றெல்லாம் கதை எழுந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசியத்திற்கும் இடதுசாரி வலதுசாரிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவை அனைத்தும் இந்த ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியத்தின் மிக சிறு துரும்புகள். எல்லாவற்றையும் தாண்டி தமிழ் தேசியம் என்பது யாதும் ஊரே யாவரும் கேளிர், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும், சாதியும் மதமும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்பதுதான்.
இதை ஏற்க முடியாமல் இது இதுநாள் வரையிலும் இந்த இடதுசாரி வலதுசாரி பிராமண எதிர்ப்பு என்றெல்லாம் வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தவர்கள் தான் இப்பொழுது கதறுகிறார்கள். சிறிது காலம் கதறுவார்கள். அதற்குள் தமிழ் தேசியம் என்பது அவர்களுக்கும் பாடம் கற்றுக் கொடுத்துவிடும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.